Hi hello welcome viewers. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு பெருந்தன்மையாக வந்து நீங்களே வந்து இந்த கலச குடத்தை வந்து எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கு உடனே வந்து இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு, அவள் தான் மல்லி தான் வந்து சொல்லிட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் மூடிக்கிட்டு வந்து எடுத்து கொடுக்க வேண்டியது தானே. அப்படியே வந்து இவ வந்து அந்த இடத்துல வந்து இல்லை நீ விட்டு கொடுத்து வந்து நான் வந்து எடுத்து கொடுக்கணுமா, அந்தளவுக்கு நான் வந்து ஒரு கீழ்த்தனமான இந்த இடத்துல இருந்தெல்லாம் வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து, இதில் என்னடா கீழ்த்தனம், இதில் என்னடா மேல்த்தனம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? கண்டிப்பாக வந்து கேட்டு தாங்க ஆகணும். ஏன்னா வந்து அது ஒரு அறிவு கெட்ட மூதேவி அப்படின்றது வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சு போச்சு இதிலேருந்தே. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து சரி இங்கே தான் வந்து சான்ஸ் கொடுத்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மல்லி தான் சான்ஸ் கொடுத்தாங்க. அதே மாதிரி மறுபடியும் வந்து கோயில் நாட்டாமல் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோயில் பூசாரி எல்லாருமே வந்து ஒன்றா கலந்து, நீங்கள் ரொம்ப நாள் வந்து வராமல் இருந்து வந்திருக்கீங்க, அதனால் வந்து நீங்கள் வந்து உங்கள் கையால் வந்து எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாட்டாமல் சொல்லி சொன்னதும் யார் கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி கிட்ட வந்து சொல்லி சொல்கிறாங்க. உடனே பூசாரி இருந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் தப்பு தப்பு, அதெல்லாம் வந்து பண்ணவே கூடாது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் தம்பி வந்து ரொம்ப நாள் கழித்து வந்து நம்ம ஊருக்கு வந்து வந்திருக்காரு. அவங்களுடைய அப்பா வந்து என்ன பண்ணுவாரோ அது மாதிரி தான் வந்து அவரும் வந்து இருக்கணும். அப்போது என்ன நடந்துச்சு அதுக்கு முன்னாடி அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் தான் அந்த கலசத்தை வந்து கொடுப்பாங்க. பூஜை எல்லாமே வந்து திருவிழான்னா வந்து எல்லாத்தையுமே வந்து எடுத்து வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி இப்போ வந்து யார் வந்து விஜயோட மனைவியாக வந்து இருக்காங்களோ அவங்க தான் வந்து அதெல்லாம் வந்து எடுத்து வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பூசாரி வந்து சொல்லிடுறாரு. உங்கள் கையால் வந்து தம்பி பாப்பா உங்கள் கையால் வந்து இந்த கலசத்தை வந்து எடுத்து கொடுங்க, இந்த ஊர் வந்து நல்லா இருக்கணும், நீங்களும் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்து கொடுங்க. அப்போ தான் வந்து இந்த இது வந்து நல்லா வந்து செழிப்பாக நிற்கும், யாரோ ஒருத்தங்க வந்து எடுத்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு பூசாரி. அங்கேயும் வந்து செருப்பால் அடித்த மாதிரி வந்து இருந்தது நம்ம ராஜேஸ்வரிக்கு. என்னடா இது, அங்கேயே வந்து அவளே வந்து எடுத்து கொடுக்க சொன்னாலே அப்பயே வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோமே, இப்போ வந்து மறுபடியும் வந்து இந்த இடத்துலேயே வந்து பூசாரி வந்து இப்படி சொல்லிட்டாரே, இல்லைன்னா வந்து தெய்வ குத்தாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாரே அப்படின்ட்டு நம்ம ராஜேஸ்வரிக்கு வந்து ஒரே தாட்டு. சரி இதை எப்படியாச்சும் வந்து குளறுபடி பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாட்டாமையை வந்து புஷ் பண்ணுறாங்க. நாட்டாமையை வந்து புஷ் பண்ணால் இங்கே வந்து காட்டாமல் வந்து இதை வந்து எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்க. அதுக்கு உடனே வந்து நாட்டாமை வந்து இந்த மல்லியை முதல்ல வந்து எங்கேனா கடத்திடுங்க, அப்போ மல்லி இல்லைன்னா இந்த வீட்டுக்கு வந்து நீங்கள் தான் வந்து என்னது உங்கள் தம்பியும் நீங்கள் தான் வந்து ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் வந்து எடுத்து கொடுக்கணும் அப்படின்ற போது நீங்கள் தான் வந்து வருவீங்க அப்படின்னு வந்து நம்ம நாட்டாமை வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அதுக்காக வந்து மல்லியை வந்து கடத்துறதுக்கான ஒரு பிளானை வந்து பண்ணுறாங்க. அந்த பிளானில் வந்து எப்படியோ வந்து தோத்துடுறாங்க. இருந்தாலுமே வந்து இல்லை அவங்க தான் வந்து இந்த இதுக்கு வந்து பெரியவங்க அது அவங்க கையால் வந்து எடுத்து கொடுக்குறது தான் எனக்கும் வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த மூதேவி முட்டாள் மல்லி வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க கையாலே வந்து எடுத்து கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண் கலங்கிட்டு அந்த இடத்துல வந்து அந்த கலசத்தை வந்து அவங்க கண் முன்னாடியே வந்து மல்லியோட கண் முன்னாடியே வந்து ராஜேஸ்வரியும் விஜயும் ரெண்டு பேருமே வந்து தூக்கி வந்து கொடுக்குறாங்க. ஒரு ஒரு வார்த்தை 3 பேராக பிடிக்கணும், 2 பேராக பிடிக்கணும், இல்லை 5 பேராக வந்து பிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தா மற்றவங்களாம் வந்து பிடிச்சிருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூட ஒரு சிம்பிளான ஒரு ஐடியா வந்து இல்லை யாருக்குமே அந்த இடத்துல. சரி ஓகே எல்லோரும் வந்து சேர்ந்து எடுத்து கொடுங்க, அப்போ தான் வந்து கூட்டு குடும்பமாக வந்து இருக்கணும் அப்படின்றத ஒரு வார்த்தை கூட வந்து சொல்லலை. சரி ஓகே இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு ரஞ்சிதாவையும் அதுக்கப்புறம் ராஜேஸ்வரியும் வந்து வச்சு செய்கிறாங்க. எப்படா வந்து வச்சு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் தான் வந்து ஒரு வார்த்தை கூட வந்து சொல்லலை, ஆனால் என் புள்ள பாருடி தங்கமான மனசு, அவளுக்கு வந்து காசு பணம் இல்லைனாலே வந்து மனசு வந்து தங்கம், ஆனால் உங்கள்கிட்ட காசு பணம் இருந்தாலுமே நீங்கள் வந்து பித்தளை தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து ஏற்கனவே வந்து சொல்லி சொன்னாங்க. அது வந்து கரெக்டாக இந்த இடத்துல வந்து ஏற்கனவே நிரூபிச்சிட்டாங்க. இது மறுபடியும் வந்து அதே மாதிரி வந்து நிரூபிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.